என்னுடைய பொருட்கள் எப்படி இருக்கு பாத்தியா?
அடே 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 அடே, இந்த பெண்களே, டேய், இங்க வாடா, டைம் ஓவர் ஆயிடுச்சு.
ஏய், ஆமா ஆமா. ஏய்,
பெண்கள் கழுத்துல மணி, வெள்ளை மணி போட்டா எப்படி இருக்கும்? முத்து சரம் போல.
ஆமா.
அந்த மாதிரி அழகா இருக்கிற பல்லு. அதை தவிர
என்ன என்ன பண்ண பார்த்தாதா?
ஆமா.
ஏய், அப்படி இங்க தெரியுங்க. என் முருகன் மீசங்கள் நண்டா பூஜை பரிபாலக்கு. என் முருகன் மீசங்கள் நண்டா பூஜை பரிபாலக்கு. முருகே முருகே
டேய், டேய், நேத்து மழை பெஞ்சு,
பெஞ்சு.
முருகன் தாத்து தண்ணி வந்துச்சு.
ஆமா.
நேத்து மழை பெஞ்சு முருகன் தாத்து தண்ணி வந்துச்சு. நேத்து மழை பெஞ்சு முருகன் தாத்து தண்ணி வந்துச்சு.
ஆசீர்வாதிங்களா? ஆ, தண்ணி வந்து. ஏய், தண்ணி.
டேய், கத்தா தண்ணிடா.
ஓஹோ, கிளியா தண்ணி. ஆஹா, அப்படியா? சரி, சரி.
கத்தா தண்ணி எரமாடு வந்துச்சு பாரு.
ஆமா.
எரமாடு கொம்பை பார்த்து ஆமா, எப்படி தெரியுமா?
அப்படியா? போகட்டும். ஆகட்டும். இதுல பண்ணி போட்டோம்.
டேய், மக்கள் கூட்டம்.
ஓ, மக்கள் கூட்டம். சரி, போகட்டும். இந்த மக்கள் எல்லாம் வந்துருக்காங்க. ஒரு அவங்க வணக்கம் இல்லையா?
ஆமா, அவங்க அதாவது அவங்க வணக்கம் தெரிச்சாதான் கரெக்ட். இல்லைன்னா வெத்தலை பாக்கு போட்டுக்கின்னு தள்ள தள்ள ஆயிடும்.
அப்படி இருக்கு. நான் யாரை இப்ப தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து அம்மா வந்தனம்மா வந்தனா வந்தனா குந்தனா வந்தனா வந்தனா போகணும். போகணும்.
வந்தா நீ என்ன நீ என்ன நம்மளாடணும், நம்மளுக்கு நாடகம் வந்தா அந்த ஜனம் போயிட்டா உனக்கு யார்
நாடகம். ஆமா ஆமா தலைவர் வாத்தியாரே வந்து வந்தனும் வந்து குந்தனா குந்திட்டாங்க எல்லாமே பார்த்தாங்க. நான் ஆடுறது நான் ஆடினா மட்டும் போதும். எல்லாம் பார்த்தாச்சு. எல்லாம் நாளைக்கு ஆஹா மருந்து வாங்கிக்கிறேன்.
நாளைக்கு?
கடை கீழே இல்லையா எல்லாம் காசு கட்டு எல்லாம் நெல்லு வரும் இல்லையா?
ஆமா ஆமா.
ஊர் உலகம் முழுது இல்லையா?
ஆ, நான் கொஞ்சம் அமைதியா இருங்க.
நான் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்லா முழுது இல்லையா? அதுதான் சொன்னேன். அப்படி ஓஹோ அப்படி இல்லையா? அப்ப வந்தனமா வந்தனா வந்தனா குந்தனா குந்தனுக்கே ஜனங்களுக்கு கொண்டு வந்தா சந்தனா குந்தனுக்கே ஜனங்களுக்கு கொண்டு வந்தா சந்தனா சந்தனத்தை பூசி கொள்ளுங்க. துரியோதா துரியோதா. அப்படி இருக்க எல்லாருக்கும் வந்து பார்த்தா வணக்கம் வச்சாச்சு வச்சாச்சு.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம் வச்சுட்டேன், சந்தனம் வச்சாச்சு, பொட்டு வச்சாச்சு, நல்லா இருக்கும்.
ஆமா ஆ முடிஞ்சு
இல்லைன்னா பொழுது ஒரு வேலை வெத்தலமா போட்டு தரவே கலர் மாறிடும்.
போட்டு துப்பணும் கரண் மாறிடும். ஆமா முடிஞ்சாச்சு.
ஏய், எங்கடா வந்த நீ?
நான் வேலை தர வந்துங்க.
என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஒருத்தர் வேலை ஒருத்தர் வேலை.
என்ன பிறக்கிறது?
அது மூணு போட்டா ஒண்ணு,
மூணு போட்ட ஒண்ணு, என்னடா மூணு போட்ட ஒண்ணு?
மூணு போட்டா ஒன்று தருவாங்க பாட்டிலு.
என்னடா அது? ஆ, ரைட் ரைட் ரைட். நல்ல எடுத்துறாங்க, நிறைய பேர் எடுத்துறாங்க அந்த வேலையை.
ஆமா நாளைக்கு திருடா இல்லையா?
ஆமா ஆமா, மூணு போட்ட ஒண்ணு.
எங்க குச்சிட்டு போடுவாங்க. போட்டா மூணு போட்டா ஒண்ணு. ஆமா எல்லாம் தெரியும்.
ஆ சரி, ஆ சரி, அது வேணாம் வேணாம்.
ஆ ஆ சரிங்க.
நான் உனக்கு ஒரு வேலை தரேன், செய்வா? உனக்கு என்னென்ன வேலை தெரியும்?
ஏய்
ஏய் டேய் டேய் டேய், எல்றா பாரு, எல்றா பாரு.
நம்ம மேல பத்துனா நம்ம மேல வந்து ஏறும்.
ஆ, என்னது?
அதான் லாரி பஸ்.
டேய், லாரி என்ன?
ஆ
டேய், லாரி பஸ் என்ன போஸ்ட் மேன் ஆயிடுடா நீ.
ஆ புரியாம கம்பெனில போட்டு பண்ணிட்டாங்க.
லாரி பஸ் என்ன போஸ்ட் மேன் ஆயிடு. யா பண்ணிட்டாங்க.
போட்டு பண்ணிட்டாங்க. ஆ ஆ ஆமா சரிங்க.
டேய், உன் வேலை வேணும். என்கிட்ட ஒரு வேலை இருக்குது, வருவியா?
ஆ தாங்க வரேங்க.
இந்த பாலூர் கம்பெனியில நான் ஒரு ஆளு, அதனால நான் சம்பளத்தை வேலை செய்யறேன்.
ஆமா சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்க வரேங்க.
அதனால எனக்கு ஒரு ஆள் வேணும், வருவியா? ஆ ஆ.
இன்னொன்று சொல்றேன், கால் கண்டுக்குள்ள வேலை செய்யறேன்.
டேய் டேய், நீ என்ன வேலை செய்யற நான் தராத, ஆனா வருவியா?
சரிங்க. ஆ வரேன்.
எவ்வளவு சம்பளம்?
நீங்க எல்லாம் கேட்பீங்க. ஆ ஆ தாங்க.
டேய், நான் சம்பளம் அருமையா தருவேன், எந்த குறையும் வைக்க மாட்டேன்.
குறை வைக்க மாட்டீங்க.
நானும் பாலூர் கம்பெனில நான் சம்பளத்தை வேலை செய்யறேன்.
சரிங்க.
அதனால எவ்வளவு எதிர்பார்ப்ப நீ?
ஆ நீங்க எவ்வளோ தருவாங்க? ஆ ஒரு நாளைக்கு 1 ரூபா, மாசம் 30 ரூபா பெரிய சம்பளம் தான்.
டேய், ஒரு நாளைக்கு 1 ரூபா, மாசம் 30 ரூபா தரேன். ஆமா ஆமா, பரவாயில்ல, சம்பளம் பரவாயில்லையா?
நானே உங்க கூட வேலைக்கு போக மாட்டோம். உங்க கூட வந்துடுறோம். பாலூர் கம்பெனிக்கு வந்துடுறேன். ஆ ஆ
ஆனா அவங்க பாலூர் கொடுக்குற சம்பளம் எனக்கு பத்தல இல்ல.
பத்தாது.
ரெண்டு பொண்டாட்டி, 4 கூத்தியாரு.
ரெண்டு பொண்டாட்டி.
டேய் டேய், ரெண்டு பொண்டாட்டி,
ஆ
நாலு கூத்தியாரு, 32 பசங்க.
நாலு கூத்தாரு. மொத்தம் உனக்குதானா?
மொத்தம் 32 பசங்க.
மொத்தம் உனக்குதான்.
32 பசங்களா?
பசங்க பத்தாது.
அதெல்லாம் பத்தல. அதானே சம்பளம் வேலை செய்யறல, எனக்கு கமிஷன் கொடுப்பியா?
ஆமா. ஆ, கொடுக்குறீங்க.
எவ்வளவு கொடுப்ப?
எவ்வளோ கேட்பீங்க?
டேய், அதிகமா கேட்க மாட்டேன்.
ஆ, அது பத்து கட்டதா?
டேய், அதெல்லாம் மானா, எனக்கு இருந்த சம்பளம் நீ அதிகமா தராத, நானே நியாயமா கேட்கறேன்.
ஓ, ஆ, சரிங்க. ஆ,
மாசம் 30 ரூபாய் கொடுத்துட்றேன்.
ஒரு நாளைக்கு 1 ரூபா, மாதம் 30 ரூபா கொடுத்தா நான் என் பொண்டாட்டி பிள்ளை எங்க போட்டோம்?
ஆ ஆமா. டேய், நீ செத்தா சம்பளம், உன் பொண்டாட்டி செத்தா சம்பளம், உம்மா செத்தா சம்பளம், ஒப்பன் செத்தா சம்பளம்.
சந்தோஷம் சந்தோஷம், அடடா சந்தோஷம். ஆ, ஐயோ, அது யாரா இவங்க அடிக்கியா?
டேய், பென்ஷன் கொடுப்பா.
பென்சில் பென்சில் அதாங்க.
ஆமா, மாலூர் கம்பெனி தருவாங்க. அதனால பென்ஷன் தருவாங்க.
ஆ, எல்லாம் சாத்தாரு உனக்கு பென்ஷன் தான்.
பசங்களை கல்யாணம் பண்ணா கூட பணம் தருவோம்.
ஆ, சரிங்க.
அதனால வந்துரு வேலைக்கு.
ஆ, சரிங்க, போகட்டும்.
எத்தனை பேர்?
சரிங்க.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
உங்க நாடகத்திலே எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் சொன்னா நான் கண்டிப்பா எல்லா வேலையும் விட்டு விடுவேன். ஆமா.
டேய், எங்க கம்பெனி எத்தனை பேர்னு கேக்குறியா? 32 ஆண்கள்.
32 ஆண்கள்.
32 ஆண்கள், ஒரே ஒரு பெண்ணு.
அடா அடா அடா.
ஏய் ஏய் ஏய்,
அதுல நான் ஓடிய பிடிக்கல. 32 ஆண்கள் ஒரே பெண்ணுன்னா நான் ஓடியே போல. எனக்கு நல்லா பயிர் நல்லா பத்திக்குது.
டேய் டேய், நான் சொன்னது வேணும் கேட்டியா?
ஆ, சரிங்க.
சொன்னது வேணும் கேட்டியா? இந்த கலையில 32 ஆண்கள் ஒரு பெண்ணு அப்படின்னா என்ன தெரியுமா?
ஆ, 32 ஆண்கள் ஒரே பெண்ணு சொன்னால் தெரியும், சொன்னால் தெரியும்.
தெரியுமா? தெரியாது. எப்படி பாருங்க.
ஏதோ வேணா ஆண்கள் 32 ஒரே பெண்ணுன்னா அவன் இடுப்பு தாங்குமா இல்லை அடுப்பு தாங்குமா?
ஆ ஆ ஆ ஆ
அப்போ
ஆ ஆ டேய், அப்படி இல்ல.
அப்படியே இடுப்பு தாங்குமா அடுப்பு தாங்குமா?
ஒரு பக்கத்துக்கு பல்லு எத்தனை?
16 16 32.
இன்னொரு பக்கத்துக்கு 16 16 32 பல்லு.
ஆமா.
32 பல்லு என்ன செய்ய முடியும்?
கடிக்க முடியும், மெல்ல முடியும்.
மெல்ல முடியும், கடிக்க முடியும், அவ்வளவுதானே?
ஆமா ஆமா.
ஆனா 32 பேருக்குள்ள ஒரு பொண்ணுங்கிற யார் தெரியுமா?
தெரியலையே.
நாக்கு.
நாக்கு போயா.
ஆமா. ஏய், அந்த 32 பேருக்குள்ள அடங்கி இருக்கிறதா நாக்கு.
நாக்கு.
அந்த நாக்குல கலைவாணி.
அப்படியா?
அதனால ஒரே ஒரு பெண் அதான் சொன்ன தவிர வேற தப்பா கிடையாது.
சரிங்க. கிடையாது.
இப்போ நாடகத்துக்கு அதுக்கு வந்துடலாம். அப்புறம் அப்ப சுபோசியம்.